Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் வீடியோ பார்க்கலாமா? வாங்க எல்லோரும் நம்ம கார்டன் வீடியோ பார்க்கலாம். எல்லோரும் காலையிலே எழுந்து ஃப்ரெஷ்ஷாக டீ குடித்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து வீடியோ பாருங்கள். அப்போ தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு உரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா செம்மையாக எட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குது. அதனால் வீடியோ எடுத்துடலாம் முதல்ல அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா நித்தியமல்லி கொஞ்சம் பூக்கள் இருக்குது. அந்த பூவெல்லாம் பறிச்சிடலான்னு பார்க்குறேன். மழை வராமல் இருக்கணும். சரி, இது வந்து கொஞ்சமாக நான் இப்போ பறிச்சிட்டேன், மீதி அப்புறமா பறிச்சிக்கிறேன். வீடியோ முதல்ல எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. அதுவும் பறித்து இருக்கிற கனகாமரமும் பறித்து கட்டி ஏதாவது சாமி படத்துக்கு தான் போட்டு விடலாம், எதுக்கு வேஸ்ட்டாக போகுது. சரி, இன்றைக்கி நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தெரியுது, அதனால் எடுத்துடணும். பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடி பாருங்கள், பூக்கள் வந்தாச்சு. சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறேன். இது வந்து தங்கச்சிக்காக வளர்த்தாச்சு, பதியம் போட்டு நல்லாவே வளர்ந்து வந்திருக்குது. இந்த வளர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி வந்து இதுக்கு அந்த வளர்ந்து வர்றதுக்கான கொடுக்குற உரம்தான். ஆனால் எப்போதும் நான் கொடுக்குற உரம் தான், உங்களுக்கு தெரிஞ்ச உரம் தான். தெரிஞ்சதையே சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து நான் சொல்லியிருக்கேனே தவிர இது இது அது கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து என்ன பயன்கிறத வந்து சொல்ல. அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு அதை பற்றி சொல்ல போகிறேன். சூப்பராகவே எல்லாமே வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம கார்டனை பார்த்துட்டு எல்லாருமே கேட்குறது உண்டு. இங்கே போகிறவங்க வர்றவங்க கூட நம்ம நம்மக்கிட்ட கேட்டுக்கிறாங்க, எப்படி நீங்கள் இப்படி வளர்க்குறீங்க, தொட்டியில் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது, அதுலேயும் பூக்கள்லாம் வர்ற மாதிரி என்ன கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. தரையில் வச்சா மோஸ்ட்லி நம்ம வந்து ஒன்றும் தண்ணி ஊற்றிட்டு ஓடிடுவாங்க. நம்ம வந்து செடின்னாலே வந்து ஏதாவது ஒரு உரம் கொடுத்தா தான் அது கொஞ்சம் பூக்கும் இல்லையா? அப்படியே வந்து வைக்கக்கூடாது எதுலேயுமே. நம்ம வந்து தரையில் வச்சாலும் வந்து கொஞ்சம் கவனம் கொடுங்க, அதுக்கு வந்து கொஞ்சம் உரம் கொடுங்க. ஒன்றுமே வேண்டாங்க, வெறும் ஒரு சாணம் வெளியில் கிடக்குதுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு விடுங்க, அது பாட்டுக்கு வளர்ந்து வரும் தண்ணி ஊற்றினீங்கன்னா. பார்த்திங்கன்னா அவரை செடி சூப்பராக காய் வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூச்சி, அந்த எறும்பு எறும்பு வந்துட்டு ஃபுல்லாக பூச்சி வச்சுருக்கு. அந்த பூச்சிக்கும் நான் வந்து ஒன்று தயார் பண்ணணும். தயார் பண்ணி அதை வந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லா அவரைக்காய் பிடிச்சிருக்குது. ஆனால் ஃபுல்லாக வந்து பூச்சி. இந்த ஒரு செடியில் மட்டும் நம்மளுக்கு காயே வந்துடுச்சு, மற்றதில் அந்தளவுக்கு வரல. மேலே இருக்கிற அந்த செடியில் மட்டும்தான் ரொம்ப பூச்சி வந்து தாக்குது. அதை வந்து கிளியர் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோ தான் இது. நீ உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் போட்டுட்டேன், பார்த்துருப்பீங்க. எத்தனை பூக்கள் பாருங்கள். உரம் வந்து இப்போ தான் சமீபத்தில் கொடுத்தேன், ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் அதே உரத்தை தான் இன்றைக்கும் கொடுக்க போகிறேன். அதை தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். பூக்கள் பாருங்கள், எல்லாமே கொட்டாமல் அவ்வளோ அழகாக ஆறு பூக்கள் ஆறு பூக்கள் பூத்துருக்குது. ஒரு பூ வந்து சரியாக பூக்களை, ஒரு ரெண்டு இதழ் மட்டும் வந்திருக்குது. அது வந்து எப்படியும் நாளைக்கு வந்து நல்லா பூத்துரும். அதையும் உங்களுக்கு வந்து எடுத்துருக்கிறேன், அந்த வீடியோவும் சொல்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இவ்வளோ பூக்கள், இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க. பதியம் போட்டு வச்சு இவ்வளோ அழகாக வளர்ந்து இந்த பூக்கள் தான். இந்த பூ வந்து பாருங்களேன் எப்படி வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு இதழ் மட்டும் அப்படியே வெளியே வந்த மாதிரி இருக்குது. மற்றபடி அதில் அந்த அளவுக்கு வரல. இது பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி, இதையும் இதுவும் பார்த்திங்கன்னா அந்த உரம் கொடுத்த பிறகு ரெண்டு மூணு வாரத்தில் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு பூ வச்சுருக்குது. மறுநாள் அதே ரெண்டு இதழ் வச்சு வந்திருந்த அந்த பூவை பாருங்கள், எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. இந்த செம்பருத்தி எப்போவுமே அப்படி தாங்க பூக்குது. இது வந்து ஒரு ஒரு செ பூ வந்து சும்மா லைட்டாக பூக்கும். அப்போது வந்து நல்லா பூக்காது. மறுநாள் பார்த்திங்கன்னா சூப்பராக பூத்துரும். அந்த மாதிரி பூக்குது. இப்படி தாங்க நான் கொடுத்த உரத்துக்கு இந்த செடிங்க எல்லாமே வந்து பதியம் போட்ட செடி இவ்வளோ அழகாக வந்து இவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்குது. இப்போ அதே உரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த தண்ணி வந்து லிக்விடாக தான் கொடுக்க போகிறேன் நான். தண்ணி அதாவது அதில் வந்து கலந்து கொடுக்குறேன். இது ஒன்றும் இல்லைங்க, அதே வாழைப்பழத்தோல் மட்டும்தான். அந்த வாழைப்பழத்தோல் கூட இன்னும் ஒரு ரெண்டு ஐட்டம் சேர்த்துருக்குறேன். என்னென்னா அரிசி கழுவுற தண்ணி நம்மக்கிட்ட நல்லாவே இருந்து கொஞ்சம் புளிச்சிடுச்சு. புளிச்சு ஒரு வாரமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி வச்சு அது வந்து நல்லா புளிச்சிடுச்சு. அந்த தண்ணியும் வாழைப்பழத்தோலும் அது கூடவே வந்து நம்ம சாப்பாடு வடித்த சோறு வடித்த தண்ணி, அந்த தண்ணியும் கலந்து கொடுக்குறேன். போன தடவையும் அதே மாதிரி தான் கொடுத்தேன். ரிசல்ட் நீங்களே பார்க்குறீங்க கண் கூட. ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லா செடியிலையுமே வந்து நல்ல துளிர், நல்ல ஒரு பூ கொடுத்துருக்குது. இதில் வந்து இன்னொன்றும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கும் இன்னும் நிறைய பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அது என்னென்னா டீத்தூள். டீத்தூள் வந்து கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சுட்டு இது கூடவே கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லாவே துளிர் வரும், மொட்டுக்கள் வரும், காயும் வரும். பாருங்கள், தக்காளி கூட காய் வந்துருக்குது. தக்காளி தாங்க ஒன்றும் வந்து செடி வந்து அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. எனக்கு வந்து கொஞ்சம் அது ஒரு மாதிரியாக ஆகி போயிடுது. அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டு பாருங்கள், மறுபடியும் வந்ததில் வந்து பூ வச்சுருக்குது. பூ வச்சு செடி கொஞ்சம் நல்லா இருக்குனாலும் பாருங்கள், இது வந்து முதல்ல இருந்த கிளை, அது எப்படி இருக்குது பாருங்களேன். இப்படி தான் ஆகிடுது, ஏன்னு தெரியல. தக்காளி செடி மட்டும் சரியாக வரமாட்டேங்குது. நல்லா வந்து காயெல்லாம் அவ்வளோ காய் வந்து என்னோடய முதல் வெடியெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கள் வந்து நிறையா தக்காளி காய்கள்லாம் வந்து அவ்வளோ காமிச்சு காமிச்சு போட்டிருப்பேன். கொத்து கொத்தாக காய்கள் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கும். இதே உரங்கள் தான் கொடுப்பேன் எப்போவுமே. நான் வந்து மாற்றினது எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெளியில் வந்து உரம் வாங்கி எல்லாத்துக்கும் வைக்கிறோம், காய் செடிக்கெலாம் வைக்கிறோம், நீங்களும் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானாக நான் வந்து வெளியில் உரம் வாங்கினதில்லை இது வரைக்கும். நம்ம கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் இது மாதிரி வாழைப்பழத்தோல், ஏதாவது பழங்கள் சாப்பிட்ற தோலுங்க, இதுதான். இந்த செடி பார்த்திங்கன்னா பதியம் போட்டு எடுத்து வச்சது எவ்வளோ சின்ன தொட்டியில் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு நல்லா வளர்ச்சி வந்துடுச்சு, நல்லா வளர்ந்து பூவும் வச்சாச்சு. இப்போ வந்து இது பூ செவ்வரளின்னு தான் நினைக்கிறேன், சிகப்பு பூ தான் நினைக்கிறேன். மொட்டு வந்து லைட்டாக சிகப்பு கலரில் தான் இருக்குது. சிகப்பு கலரும் பிங்க் கலருக்கும் போட்டேன். ஸோ இப்போ இது வந்து ரெட்டாக தான் இருக்கும்னு தோணுது. பிங்க்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நான் அது தனியாக எடுத்து வைக்கலை, எடுத்து வைக்கணும் ஒரு நாளைக்கு. இன்னும் வேலைகள் நிறையா இருக்குது, கார்டன் வேலை முடிக்காமலே வச்சுருக்கேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, bye bye.